உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சியையும் கண்டு வயதான கும்பராசி நேயர்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை எல்லாம் பெற்றுத்தரும். தேவையில்லாத விரயங்களை தவிர்த்து கொள்ளுதல் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு இருந்துக்கிட்டீங்கன்னாலே போதுமானது. சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கை சார்ந்து அடிக்கடி ஏதேனும் ஒரு கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், மன வாழ்க்கை சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மனசில் ஆழப்பதிய வச்சுக்கிடணும். ஒரு நல்ல ஏற்றம் ஏற்றம் ஏற்றம்னு ஏற்றத்தை நோக்கி தான் எல்லாருமே பயணிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பொருளாதாரத்திலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் இந்த விசுவாவசு வருடம் பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. என்ன வருமானத்தை குரு பகவான் கொடுத்தாலும் அதை தக்க வைக்க விடாமல் செலவுகளையும் விரயங்களையும் ராகுவும் சனியும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே போல் இந்த கமிட்மெண்ட்ஸை அவசரப்பட்டு அவசரப்பட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்துக்கிட்டு அந்த கமிட்மெண்ட்டை முழுமையாக எப்படி சொல்கிறதுங்க, தக்க வைக்க முடியாமல் சிரமப்படுவீங்க. அந்த ஒரு விஷயத்தில் கூடுதலாக கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு அகலக்கால் எதுவும் வைத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல அன்பர்கள் கவனத்தோடு செயல்படணும். தமிழ் புத்தாண்டு பலன்கள். நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை 1ஆம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை 60 வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு 10% நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வருஷம் இந்த புத்தாண்டு வந்து எப்படி இருக்குங்கன்னாங்க, ஒரு விதத்தில் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தாங்க உண்டு. சரிங்களா? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா என்ன நல்ல விஷயங்கள் அப்படின்னு கேட்டால் குரு வந்து நல்ல இடத்துக்கு போகிறார்.
2, 11 குடையவர் 5ஆம் வீட்டுக்கு இந்த வருடம் பெயர்ச்சியாகிறார் இந்த விசுவாவசு வருஷத்தில். ஸோ இந்த குருவின் தயவினால், அதுவும் இல்லாமல் ராசிக்கும் குரு பார்வை கிடைக்குதுங்க. மற்றபடி சனியின் பொசிஷனோ அல்லது ராகு கேதுக்களின் பொசிஷனோ சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு மிகுந்து கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். ஆனாலும் இந்த குரு பகவானினுடைய தயவினால் முதல் விஷயமா திருமணம் முடியும். திருமண அமைப்புகளுக்கு நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஆனால் பாருங்கள், நேர் ஏழுல உங்களுக்கு கேது அமர்றார். அவரின் அமர்வால் அந்த ப்ராசஸ் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், அல்லது அப்பப்போ மந்தமாகிக்கிட்டே இருக்கும். அதன் பிறகுதான் முடியும். சரிங்களா? எளிமையாக முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்து யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ அவர்களுக்கு அந்த புத்திரபாக்கியம் சார்ந்த அமைப்புகள் நல்லபடியாக கைகூடி வரும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆக திருமணம் குழந்தை பாக்கியம் ரெண்டும் குருவின் தயவால் கிடச்சிரும். அதே போல் 11ஆம் அதிபதியாகி குரு போயிட்டு 5ஆம் இடத்துல அமர்றது இன்னும் ரெண்டு விஷயங்களுக்கு ரொம்ப சூப்பர். அது என்ன ரெண்டு விஷயங்களுக்கு இன்னும் சூப்பர் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பு இந்தந்த காலகட்டம் பூர்வீகம் சார்ந்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வென்று எடுத்துருவீங்க. ஆக பூர்வீக சொத்துக்களை பெற்றுக் கொடுக்கும், பூர்வீகம் சார்ந்து இருக்கின்ற பிரச்சனைகளை அது சரிப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு கையில் 4 காசு வருமான ஓட்டத்தை கொடுக்கும். ரொம்ப சூப்பர்லாம் நான் சொல்ல மாட்டேன், கையில் கொடுக்கும். ஆனால் வருமானத்தை பரவாயில்லைங்கிற அளவுக்கு வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, காதல் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த லவ்ல சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த வருஷம். ஏன்னா குரு முழுக்க முழுக்க அந்த 5ஆம் இடத்தை அப்படியே பீடிச்சு நிற்பார். இந்த காலகட்டத்தில் இது அனைத்து அமைப்புகள்லேயுமே உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். இப்போ நான் சொன்ன அனைத்து அமைப்புகள்லேயுமே. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சியையும் கண்டு வயதான கும்பராசி நேயர்கள் மகிழ்ச்சி பெறுவீர்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை எல்லாம் பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நம்ம உள்வாங்கிக்கிடணும். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த வருமான ரீதியாக என்ன வருமானத்தை கொடுத்தாலும் ஜென்ம ராசிக்குள்ளாக இருக்கின்ற ராகு அதை பக்குவமாய் சேமித்து வைக்க விடாமல் ஏதாவது ஒரு செலவுகளுக்கு தள்ளிக்கிட்டே இருப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணமுங்க, கூடுமான வரையிலும் வீண் விரயங்களை தவிர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். தேவையில்லாத விரயங்களை தவிர்த்து கொள்ளுதல் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு இருந்துக்கிட்டீங்கன்னாலே போதுமானது. சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கை சார்ந்து அடிக்கடி ஏதேனும் ஒரு கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், மன வாழ்க்கை சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மனசில் ஆழப்பதிய வச்சுக்கிடணும். ஏன்னா ராசியை குரு பார்க்கிறார், பொறுமையை தருவார். ஆனாலும் ரெண்டாம் இடத்திற்கு வருகின்ற சனி பகவான் வாயை தூண்டிக்கொண்டே இருப்பார், இப்படி அப்படி அது இதுன்னு பேசுறதுக்கு. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதை சரிப்படுத்தி கரெக்டாக கொண்டு போயிட்டோம்னா பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறென்ன அமைப்புகளுக்கு சிறப்பை தரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முக்கியமான விஷயங்களாக நீங்கள் கருத வேண்டிய ஒரு அமைப்புகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஏற்றம் ஏற்றம் ஏற்றம்னு ஏற்றத்தை நோக்கி தான் எல்லாருமே பயணிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பொருளாதாரத்துலேயும் குடும்ப வாழ்க்கையிலையும் இந்த விசுவாவசு வருடம் பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. என்ன வருமானத்தை குரு பகவான் கொடுத்தாலும் அதை தக்க வைக்க விடாமல் செலவுகளையும் விரயங்களையும் ராகுவும் சனியும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே போல் இந்த கமிட்மெண்ட்ஸை அவசரப்பட்டு அவசரப்பட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்துக்கிட்டு அந்த கமிட்மெண்ட்டை முழுமையாக எப்படி சொல்கிறதுங்க, தக்க வைக்க முடியாமல் சிரமப்படுவீங்க. அந்த ஒரு விஷயத்தில் கூடுதலாக கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு அகலக்கால் எதுவும் வைத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல அன்பர்கள் கவனத்தோடு செயல்படணும். அப்படி செயல்பட்டுட்டீங்கன்னா ஓகே, வண்டியை நகர்த்திடுவீங்க. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த அமைப்புகளில் ஆரோக்கிய அமைப்புகளில் கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகப்படுத்த தான் செய்யும். இப்போ உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜென்ம ராசிக்குள்ளாக அமருகிற ராகு பகவான் அந்த ஆரோக்கியத்தை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன அமைப்புகளுக்கு அப்படின்னு கேட்டால், பருவ வயது கும்பராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த மன தடுமாற்றங்களை கொடுக்கும். ராகு குருவின் பார்வையில் இருந்தாலும் ஓரளவு கண்ட்ரோல் இருக்கும். இருந்தாலும் இந்த லவ்ல போகிறது, தேவையில்லாத பிள்ளைகளோட சகவாசத்தில் ஈடுபடுறது, பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படுறது, சுயநல எண்ணங்கள் சற்று அதிகரித்து போயிட்டு அதனால் சில தப்புகள் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஏதேனும் சில தொந்தரவுகளை அதை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் நன்மை, பல விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும். குறிப்பாக ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, பொருளாதார ரீதியாக கமிட்மெண்ட்ஸில் அகலக்கால் வைக்க வேண்டாம் நண்பர்களே.
அப்படி இருந்துக்கிட்டீங்கனாலே போதும், சமாளிச்சிடலாம். வளர்கிற காலகட்டம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். இப்போதைக்கு இருக்கிறத சரியாக தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் இருந்தீங்கனாலே போதுமானது. வீண் ஆசைகளை ஏற்படுத்தி கொண்டு சிரமப்பட வேண்டாம். ஆக அனைத்து அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.